அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான ஒரு Wall clock ஒன்று வாங்கியிருந்தேங்க அமேசானில். அதோட அன்பாக்சிங் தாங்க இது. அப்படியே பாக்ஸ் பிரித்தாச்சுங்க. இந்த Wall clock பார்த்தீங்கன்னா டேமேஜ் இருந்துச்சுங்க. அதனால் ரிட்டன் போட்டிருக்கேங்க. இன்றைக்கி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வரப்போகுதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட் வந்தோடனே அந்த Wall clock அப்படின்றத அப்படியே பின்னாடி வீடியோ பார்க்கலாங்க. நான் ஏன் ரிட்டன் போட்டேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா வாட்ச் வந்து இந்த முள் வந்து நிற்காம தானாகவே சாய்க்கும் போதெல்லாம் தானாகவே சுற்றுது போகுது வருதுங்க. சின்ன முள் சரியாக இருக்குது, பெரிய முள் பார்த்திங்கன்னா தானாகவே சுற்றுது போகுது வருதுங்க. அதனால தான் ரிட்டன் போட்டிருக்கேங்க. ரீப்ளேஸ்மெண்ட் கேட்டிருக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி ரீப்ளேஸ்மெண்ட் வந்து கொஞ்சம் தரதா சொல்லி இன்றைக்கி எனக்கு வந்துருங்க. வந்தோடனே அதையும் அப்படியே ஜாயின் பண்ணி வீடியோ போடுறேன் பாருங்கள். நமக்கான ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பார்சல் வந்து அனுப்பிட்டாங்க. இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாக்ஸ்குள்ளார அஜந்தா, இந்த கம்பெனியோட நேம் வந்து அஜந்தாங்க. இந்த பிராண்ட் பாக்ஸ்குள்ளார வந்து பேக்கிங் பண்ணி இந்த கவருக்குள்ளே வந்து இந்த வாட்சை வந்து பே நல்லா செக்யூராக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதனுடைய பேக்லேயே பார்த்தீங்கன்னா செல்லு போட்டே வந்து நமக்கு வந்து அனுப்பி வச்சுட்டாங்கங்க. அந்த செல்லு வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் ஆன் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஒரு சேஃப்டி கவர் மட்டும், இதோ இந்த சேஃப்டி லாக் மாதிரி சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் மட்டும் லாக் பண்ணி வச்சு நமக்கு அனுப்பிட்டாங்க. நம்ம அந்த பிளாஸ்டிக் லாக் எடுத்த உடனே எடுத்து நம்ம ச நம்ம வந்து அந்த அந்த செல்லை வந்து நம்ம போட்டோம்னா போதுங்க, வாட்ச் நல்லா ஓட ஆரம்பிச்சிருதுங்க. பழசு மாதிரி இதில் வந்து இந்த முள் ஓடுற பிரச்சனை அந்த மாதிரி எந்த தொல்லை இல்லைங்க. இந்த வாட்ச் நான் ஏன் ஆர்டர் பண்ணேன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பத்து இருபது முப்பது அந்த மாதிரி வந்து சின்ன பிள்ளைங்களும் பார்த்து சொல்கிற மாதிரி, அஞ்சு பத்து அஞ்சு இருபது அஞ்சு பதினஞ்சு அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களும் பார்த்து சொல்கிற மாதிரி தெளிவாக இருக்கணும் அப்படின்றக்காக தாங்க இந்த வாட்ச் ஆர்டர் பண்ணேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா வருதுங்க. அமேசானில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேங்க. தேவைப்படுறவங்களுக்கு நான் லிங்க்கு கமெண்ட்டில் கொடுக்குறேங்க, தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.